கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன் பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ரோமர் கழுது நிறுவம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசம் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசுவாசம் இருந்தால் நமக்கு பிழைப்பு உண்டு என்று இங்கே வேதவசனம் சொல்கிறது அந்த விசுவாசத்தின் மூலம் நாம் போசிக்கப்படுகிறோம் உடுத்துவிக்கப்படுகிறோம் நம்மேல் அக்கறையுள்ள இந்த பரமபிதா ஒருவர் இருக்கிறார் என்கிற விசுவாசம் இம்மைக்கும் அருமைக்கும் உரிய எல்லாவற்றையும் அவரிடத்திலிருந்து நமக்கு பெற்று தருகிறது பிரிமார்களை வேதம் சொல்லுகிறது பாருங்கள் ஆகாய்த்து பட்சிகளை கவனித்து பாருங்கள் அவைகள் விதைக்கிறதுமில்லை அறுக்கிறதுமில்லை களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதுமில்லை அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழை பூட்டுகிறார் அவைகளைப் பார்க்கிறோம் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா என்று உணவு வேண்டுமா உடுக்க உடை வேண்டுமா இருக்க இருப்பிட வேண்டுமா வேலை வேண்டுமா படிப்பு வேண்டுமா உத்தியோக உயர்வு வேண்டுமா முதலாவது அவருடைய நீதியையும் தேடுங்கள் அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்ற வசனத்தை வாக்கு எடுத்துக்கொண்டு இந்த காலை வேலையில்லாத விசுவாசியங்கள் பிரியமானங்களே உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுப்பேன் அருள்வேன் என்று நம்முடைய தேவன் வாக்கு பண்ணி இருக்கிறார் வேதம் சொல்லுகிறது தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம் எல்லோருக்காகவும் அவரையே ஒப்புக்கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி சொந்த குமாரனையே தந்தாரே மாம்சத்தை நமக்காக பிற்கப்பட ஒப்பு கொடுத்தாரே அவர் தம் ஜீவனையே நமக்காக தந்தாரே அந்த தேவனை விசுவாசிக்கும் போது அவர் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களையும் அவர் நமக்கு தருகிறார் உன்னதத்துக்குரிய சகல சுதந்திரங்களையும் அவர் கட்டளையிடுவார் அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே இம்மையிலே நாம் வாழ்வதற்கு தேவையான பணம் பொருள் ஞானம் ஆற்றல் எல்லாவற்றையும் அவர் நமக்கு தருவார் பணம் இருந்தால் எல்லாவற்றையும் சாதிக்கலாம் பணம் என்றால் பிணமும் வாயை பிளக்கும் பணம் பாதாளை வரை பாயும் என்றெல்லாம் உலகத்தார் எண்ணுகிறார்கள் இந்த வார்த்தைகளில் சிறிதும் உண்மையில்லை பிரியமானவர்களே ஆனால் விசுவாசிகளாகிய நீங்களோ விசுவாசம் இருந்தால் எல்லாவற்றையும் சாதிப்பேன் விசுவாசத்தால் அந்தகார வல்லமைகளை மேற்கொள்வேன் விசுவாசத்தால் பரோகம் வரை செல்வேன் என்று நீங்கள் அறிக்கையிடுங்கள் உலகத்தார் அப்பத்தை தேடி திரிகிறார்கள் அவர்களுடைய வாழ்க்கையின் முக்கிய போராட்டம் உணவு ஆனால் நமக்கு விசுவாச உணவு ஒன்று ஒன்று பிரியமானவர்கள் அதுதான் தேவனுடைய வார்த்தை மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் அவன் பிழைப்பான் என்று வேதம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் அவர் உங்களை போஷித்து காப்பார் உங்கள் ஆன்மீக வாழ்க்கையை அவர் காப்பார் உங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தை அவர் காப்பார் உங்கள் போக்கிலும் வனத்திலும் உங்களுக்கு காவலாக அவர் இருப்பார் எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனுடைய வசனங்கள் உங்களுடைய ஆத்மாவிற்கு உணவாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவாய் நீங்கள் தேவ பலத்திலே சிறந்தவர்களாய் நீங்கள் விளங்குவீர்கள் வேதம் சொல்லுகிறது அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின் வாங்குவதில்லை அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாக காத்துக்கொண்டேன் என்று யோபு சொல்லுகிறான் இந்த காலை வேளையில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற சொன்னமே முதலாவது அவர் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல வாயில் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் அவன் பிழைப்பான் பிரியமானவர்களே நமக்கென்று ஒரு ஆவிக்குரிய அப்பம் இருக்கிறது இந்த போஜனத்தை நீங்கள் உட்கொண்டுகிற பொழுது நிச்சயமாகவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் விசேஷித்தவர்களாக இருப்பீர்கள் விசேஷித்த மனுஷர்களாக இருப்பீர்கள் பிரியமான்களை உலகத்திற்காக மாத்திரமல்ல நாம் என்றென்றைக்கும் இருக்கக்கூடிய அந்த நித்திய ஜீவனுக்காகவும் நாம் பிரயாசப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது ஆக தேவ மகிமையும் தேவ வல்லமையும் இந்த அதிகாலை வேலையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் என்னோடு இணைந்து இப்பொழுதும் ஜெபிக்கிற உங்களையும் ஆண்டவர் நிச்சயமாக இந்த அதிகால வேலையில அவர் பலப்படுத்தி உங்களை நிரப்புவாராக ஜெபிக்கலாமா எங்கள் அன்பின் பரலோக தகப்பன் இந்த காலை வேலைக்காக நன்றி அப்பா கிருபையும் இறக்கம் உள்ளவரே மனது எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிறவரே உன்னதமானவரே பரிசுத்தம் உள்ள தெய்வமே ஏழு குத்துவிளக்குகள் மத்தியில உலாவுகிறவரே இருபத்தி நான்கு மூப்பர்கள் மத்தியில் அமர்ந்திருக்கிறவர் ஓயாமல் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று போற்றப்படக்கூடியவர் நீர் பரிசுத்தம் உள்ள தேவனப்பா வானம் உமது சிங்காசனம் பூமி உமது பாதப்படி பூமி எங்கும் மகிமையால் நிரப்பப்பட்டு இருக்கிறது ராஜாவே இந்த காலை வேலை அப்பா பிள்ளைகளுக்கு ஒரு விசேஷித்த வேலையாக மாறட்டும் இந்த நாள் ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு அற்புதமான நாளாக உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கட்டும் அப்பா அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கணும் போகிற இடங்களில காரியங்களை வெற்றியாய் ஜெயமாய நானவர் முடித்து தருவீராக சுவாமி இந்த ஜபத்துல என்னோடு இணைந்து இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா உண்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசிக்கணும் என் ஜனங்கள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதில்லை என்று நீங்க சொல்லி இருக்கீங்க சுவாமி நான் விசுவாசிக்கிறேன் உம்முடைய பிள்ளைகள் இதை கேட்கிற இந்த ஜெபத்தில் இணைந்து இருக்கிற நித்தமும் இந்த ஜெபத்தில் இணைந்து உண்மை ஆராதிக்கிற உடைய வார்த்தைகளை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் இயேசுவே அவர்கள் பிரகாசிக்கிற சூரியனை போல என் ஆண்டவர் நீர் அவர்களை மாற்றி விடப்பா அதிகம் அதிகமாய் நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற அந்த சூரியனை போல என் ஆண்டவருடைய பிள்ளைகளை நீர் பிரகாசிக்க செய்வீரப்பா ஆசீர்வாதங்களை தெற்கத்தி வெள்ளத்தை திருப்புவது போல என் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு நேராக நீர் திருப்பி கொண்டு வருவீர் சுவாமி உன்னதமானவரே ஒளிப்பிடத்தின் பொக்கிஷங்களை எங்களுக்கு கொடுக்கிற எங்கள் ஆண்டவர் நீர் மறைவிடங்களில் இருக்கிற பொக்கிஷங்களை எங்களுக்கு திறந்து காண்பிக்கிற உன்னதமானவரே இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலும் வல்லமையும் வெளிப்படட்டும் சுவாமி என்னோடு இணைந்து நிற்கிற இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் தேவ வல்லமை இறங்கட்டும் உங்களுடைய ஜீவன் ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நேரத்தில் நிரப்பட்டும் அப்பா பலவீனத்தில் பலம் தரும் எங்கள் ஆண்டவர் நீரே அப்பா பல நற்றவர்களுக்கு ஒரு புதிய பலத்தை கொடுக்கணும் அப்பா பரிசு தாவியாண்ட அபிஷேகத்தை ஆண்டவர் இந்த காலை வேளையில் நீர் ஊற்றணும் அமராஜே சப்பா உண்மை உறுதியாய் பற்றி கொண்டு நிற்கிற தேவன் எனக்கு அற்புதம் செய்வார் என் நெருக்கத்தில் இருந்து என்னை விடுதலை ஆக்குவார் என் வியாதியில் இருந்து என்னை சுகமாக்குவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவர் நீர் நம்பிக்கைக்கு பாத்திரமாக நீர் அற்புதத்தை செய்யணும் சுவாமி அற்புதத்தை மதிசெயத்தும் செய்யும் ஆண்டவர் நீரே அப்பா அமராஜே நீர் உண்மையுள்ள தேவன் நீர்தான் தேவன் நீர் ஒருவரே தேவன் நீர் ஒருவரே ஆண்டவர் நீர் ஒருவரே உன்னதர் நீர் ஒருவரே பரிசுத்தர் பரிசுத்தர் என்றால் எங்கள் ஆண்டவர் எங்கள் இரட்சகராமின் இயேசுவே இப்பொழுதே அப்பா உண்மை நாங்கள் உயர்த்துகிறோம் சுவாமி சிங்காசனத்தில் விற்று இருக்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் எங்களை வைக்கிறவன் எங்கள் பாவங்களையும் எங்கள் அக்கிரமங்களையும் எங்களுக்கு மன்னித்து ரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தி பிதாவுக்கு முன்பதாக நிறுத்தி இதோ உன் தகப்பன் இதோ உன் தாய் இதோ உன் சகோதரன் என்று எங்களை அவருக்கு முன்பதாக அப்பா நீர் நிறுத்தி எங்களை கூப்பிடும்படி செய்கிற அமராஜா எஸ் அப்பா அந்த உன்னதமான தேவனை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய அதிகாரத்தை வல்லமை வாங்கி தந்த எங்கள் இயேசுவே உமக்கு நன்றி அமராஜாசப்பா எங்கள் மூத்த சகோதரன் என்று உண்மை குறித்து வேதம் சொல்லுகிறது ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி அமராஜா உங்க கிருபை இந்த காலை வேளையில் இது கேட்கிற ஒவ்வொருவரையும் நிரப்பணும் அப்பா தேவ சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் உண்டாகணும் சுவாமி பிசாசுகள் வெளியேறணும் இயேசுவின் நாமத்தினாலே கட்டுகள் பிள்ளைகளை விட்டு அகன்று போகணும் அப்பா எப்படிப்பட்ட நுகங்கள் அப்பா பிள்ளைகளின் தோள்களும் இருக்கும் அந்த நுகங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு போகணும் தந்திரங்கள் இனிய பலிக்காதே இயேசுவின் நான் பேசுகிற இந்த ஜீவ வல்லமை ஒவ்வொருவரை நிரப்பணும் பரிசு தாவிட அபிஷேகம் ஒவ்வொரு பிள்ளைகளும் சூழ்ந்து கொள்ளும் விசுவாசம் உள்ள ஜபம் பிணியாளியை ரட்சிக்கும் அமராஜா இந்த காலை வேளையில நாங்கள் தியானித்த வார்த்தையின்படி விசுவாசத்தினாலேயே நீதிமான் பிழைப்பான் இந்த விசுவாசிகளுக்கு பிழைப்பு நாங்கள் தான் விசுவாசிப்பா உண்மை விசுவாசிக்கிற யாவரும் நாங்கள் விசுவாசிகளாக இருக்கிறோம் வேதம் சொல்லுகிறது விசுவாசி பதறான் அமராஜா எசப்பா ராஜா உண்மை உறுதியாய் நம்பி உண்மை விசுவாசிக்கிற பிள்ளைகள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக் கொள்ளுகிறார் நாங்கள் நீதிமான் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் முதலாவது உண்மை விசுவாசிக்கிறவளாக நாங்கள் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது அற்புதங்களை செய்வார் எங்களுக்கு அதிசயத்தை செய்வார் இந்த சூழ்நிலைகளை மாற்றுவார் என் தரித்திரத்தை மாற்றுவார் என் என்னை விட்டு விளக்குவார் நான் நான் விசுவாசிக்கிறேன் இந்த கல்வாரி சிலுவையில எனக்காக அறையப்பட்ட எனக்காக தன் சரீரத்தை பிக்க ஒப்பு கொடுத்த இந்த இயேசுவை நான் விசுவாசிக்கிறேன் என்று யாரெல்லாம் இந்த அதிகாலை வேளையில அப்பா விசுவாசித்து விசுவாச அறிக்கை பண்ணுகிறார்கள் அவர்கள் வாழ்க்கை தராதரத்தை ஆண்டவனில் உயர்த்துவேன் அமராஜா கையின் பிரயாசங்களை நீர் ஆசீர்வதிப்பு இன்னும் அதிகமாக நீர் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறீரப்பா ஹாலே லூயா நன்றி பரிசு தாவியானவரே கேட்கிற ஒரு சகோதரி நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க கர்த்தர் எனக்கு உணர்த்துக்கிற உங்க பிசினஸ்ல என் ஆண்டவர் இன்னும் உங்களை உயர்த்துவேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார் நீங்க செய்கிற தொழில இன்னும் விருத்தி உண்டாகும் நன்றி ஆண்டவர கவலையோடு கண்ணீரோடு இருக்கிறீங்க ஆளு லூயா ஒரு சகோதரியத்தான் ஆண்டவர் எனக்கு உணர்த்துங்க நீங்க பண்ற பிஸ்னஸ்ல என் ஆண்டவர் உங்களுக்கு உயர்வை கொடுப்பார் பரிசு தாவியானவரே உங்க அளவில்லாத வல்லமை மாற்றலும் இந்த காலை வேலையில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடரும் அப்பா விசுவாசம் உள்ள ஜபம் பிணியாளியை ரட்சிக்கும் எஸ்அப்பா வலைவீனர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் அற்புத பலன் இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கணும் உயிர் தழுந்த வல்லமை இயேசு கிறிஸ்துவின் உயிர் தெழுந்த அந்த வல்லமை இந்த அதிகாலை வேலையில ஒவ்வொரு சரீரங்களையும் நிறப்பட்டு வாப்பா லூயா முடவர்கள் எழுந்து நடக்கணும் கால்களில் காணக்கூடிய பலவீனங்கள் மாறி போகட்டும் கால்களில வந்திருக்கிற கட்டிகள் எல்லாம் மறைந்து போகட்டும் கால்களில் வந்திருக்கிற கேன்சர் பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து போகட்டும் கால்களிலும் கால் நரம்புகளிலும் கால்களுடைய எலும்புகளிலும் ஹாலி லூயா வந்திருக்கிற எந்த விளைவினமும் நீங்கி போக கடவுள் அற்புத சுகம் இப்பொழுது கால்களிலே இறங்கட்டும் கால்களுக்குள்ள எப்பொழுது தேவ வல்லமை இறங்கும் பலவீனமான கால்களுக்குள்ள ஒரு ஜீவன் இப்பொழுது இயேசுவின் தழும்புகளால் சுகம் உண்டாவதாக இயேசுவின் தழும்புகளால் சுகம் உண்டாவதாக காணக்கூடியங்கள் மறைந்து போகட்டும் கைகளிலே காணக்கூடிய எந்த வியாதியும் இப்பொழுது நீங்கி போகிறது கைகளில் காணக்கூடிய கட்டிகள் மறைந்து போகட்டும் அமராஜா எசப்பா எந்த வலவீனத்தையும் ஆண்டவர் நீக்கி போடுவீராக ராஜா சரீரத்தில் காணக்கூடிய வழிகள் வேதனைகள் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்துல இப்பொழுது சரீரத்தை விட்டு விலகி போகிறது அற்புத சுகம் பிள்ளைகளுக்கு உண்டாகணும் முதல் பாதம் வரைக்கும் தெய்வ பிரசனத்தினால நிரப்புவீராக அமராஜா பலவீனத்தில் பலம் தரும் ஆண்டும் இப்பொழுதே பலவீனங்கள் நீங்கற்று எப்படிப்பட்ட பலவீனங்களும் என் இயேசுவின் தழும்புகளால் சுகம் உண்டாகணும் அப்பா எப்படிப்பட்ட பலவீனங்களும் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் தளும்புகளால் சுகம் உண்டாகற்று அற்புத சுகத்தை நான் கட்டவிழ்கிறேன் யாராக இருந்தாலும் சரி அற்புத சுகம் இப்பொழுது உங்களுக்கு இதை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி விசுவாசத்தோடு இதை கேட்கிற பொழுது அற்புத சுகம் உங்கள் சரீரத்தில் இப்பொழுது உண்டாகும் இந்த அதிகாலை வேலையிலே இதை வார்த்தையை கேட்கிற உண்மையாய் விசுவாசிக்கிற ஏசு எனக்கு அற்புதம் செய்வார் என்று நம்பிக்கையோடு கரங்களை உயர்த்தி தேவனை நோக்கி பார்க்கிற உங்களுக்கு அற்புதம் நிச்சயம் நீங்கள் சாட்சி சொல்லுவீர்கள் நிச்சயமாகவே சாட்சி சொல்லுவீர்கள் ஆவியானவர் மிக ஆழமாக சொல்லுகிறார் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சாட்சி சொல்லும் அளவுக்கு என் ஆண்டவர் உங்கள் சரீரங்களில் அற்புதத்தை அவர் உண்டாக்குவார் உங்கள் குடும்பத்தில் அற்புதத்தை அவர் நடத்துவார் தேங்க் யூ ஹோல் ராஜா இதய பிரச்சனைகள் மறைந்து போகட்டும் அமராஜா மார்பில் காணக்கூடிய வலிகள் கட்டிகள் எல்லாம் யேசுவின் நாமச்சல் நீங்கிப் போகக்கிடவுது கொல்லாத பிசாசின் கரங்கள் இப்பொழுது எழுக்கப்பட்டுப் போகட்டும் எப்படிப்பட்ட அசுத்த ஆவிகளும் யேசுவின் நாமச்சல் வழியாற்று எப்படிப்பட்ட கட்டுகளும் மந்திர கட்டுகள் மாந்திரிக கட்டுகள் தகடுகள் அமராஜா நாமத்தில் நான் பேசுகிறேன் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழுதப்பட்ட கையெழுத்துக்கள் எல்லாம் பேசுகிறேன் இப்பொழுதே விடுதலை விடுதலை இயேசுவின் நாமத்தினால் எல்லாவற்றையும் விடுவிக்கிற என் இயேசுவின் நாமத்தை கொண்டு பேசுகிறேன் அப்பா பிதாவே கடன் வாரத்திலிருந்து விடுதலை அப்பா கட்டுகளில் இருந்து விடுதலை வியாதிலிருந்து விடுதலை பலவீனத்தில் இருந்து விடுதலை இப்பொழுதே என் ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடனும் சிறுவர்கள் முதல் கொண்டு பெரியோர் வரைக்கும் என் தேவன் உடைய உள்ளன் கைகளினால் தொடுவீராக அற்புதம் சுகமளிக்கும் வல்லமை இப்பொழுது உன்னுடைய தழும்போலால் உண்டான அந்த சுகம் இப்பொழுதே ஒவ்வொருவர் மேலும் இறங்கட்டும் இந்த அதிகாலை வேலை அப்பா அற்புதத்தின் வேலையாக நீர் மாற்றுகிறேன் நன்றி சுகமளிக்கும் வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் மேலும் உண்டாவதற்காக நன்றி கிருபை அளிக்கிறீர் உமக்கு நன்றி இந்த நாளுக்கான கிருபையை என் ஆண்டவர் ஒவ்வொருவருக்குமே தருவீராக சுவாமி ஒருவரும் கெட்டு போவது உமக்கு சித்தம் அல்லப்பா யாராக இருந்தாலும் சரி என் ஆண்டவர் அவர்கள் ஆத்துமாவை நீரப்பா பெற்றதாக நீர் பார்க்கிறீரப்பா அமராஜா எஸ் அப்பா ஒவ்வொருவரும் அந்த பரலோகத்துக்குள்ள வரவேண்டும் என்பது உம்முடைய விருப்பம் சுவாமி எசப்பா அற்புதங்களை பெற்றுக்கொள்ளட்டும் பிள்ளைகள் அதில் நொத்தமாக இயேசு இருக்கிறார் அவர் வாழ்கிறார் அவர் என்னை வாழ வைத்து அழகு பார்ப்பார் என்கிற நம்பிக்கை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் சொன்ன அமராஜா மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவதற்காக நன்றி குடும்பங்களை கெடுக்க வந்திருக்கிற ஒவ்வொரு இருளின் ஆதிக்கங்களும் பிசாசின் வல்லமைகளும் இப்பொழுது செயலற்று போகட்டும் எப்படிப்பட்ட பிசாசின் கிரியர்களாக இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட பில்லி சுனி ஆவிகள் ஏவல் பிசாசுகள் சபிக்கப்பட்ட பிசாசுகள் இருளின் ஆதிக்கங்கள் பிள்ளைகளுடைய சரியத்துல ஒளிந்திருக்கிற மறைந்திருக்கிற பிசாசுகள் பிள்ளைகளுக்குள்ள இருந்து கோபத்தையும் எரிச்சலையும் கீழ்படியாத தன்மைகளில் கொடுக்கிற எந்த ஆவிகளும் விலகி போகட்டும் முருமறுப்பு அதிகமாக ஒரு பார்த்து முறுமுறுப்பு உன்னிடத்தில் அதிகமாக சொல்றீங்க முறுமுறுத்து கொண்டே இருக்கிறீங்க உங்க மருமகளை பார்த்து நீங்க முறுமுறுத்து கொண்டே இருக்கிறீங்க அந்த முறுமுறுப்பை நிறுத்துங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார் நீங்க ஆண்டவர் அறிஞ்சவங்க தான் நீங்க இயேசுவை நம்புகிறவங்க தான் அப்படி வேதத்தை தியானிக்கிறவங்க செபிக்கிறவங்க ஆனாலும் இணையசு சொல்லுகிறார் உங்கள் முறுமுறுப்பை உங்கள் மருமகள் மேலிருந்து நிறுத்துங்கன்னு ஆண்டவர் ஒரு எச்சரிக்கையாகவும் பேசுகிறார் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது ஆனால் ஆவியானவர் சொல்லுகிறார் பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா உம்முடைய அழகுலாத கரத்தின் வல்லமை இந்த அதிகாலை வேலையில் வெளிப்படுவதற்காக நன்றி சுவாமி இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரை எசப்பா கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருந்து அதிசயத்தை செய்யுங்கடாடி இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும் அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும் அப்பா நம்முடைய பிள்ளைகள் போகிற பொழுதும் ஆசீர்வதிக்கப்படட்டும் வருகிற பொழுதும் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா இதை ஒவ்வொருடைய கையின் பிரயாசங்களை என் ஆண்டவனின் ஜெயமுள்ள நாளாக இருக்கட்டும் நம்முடைய அளவில்லாத கிருவை ஊற்றும் நாளாக இருக்கட்டும் தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்னீரே அப்பா தாகத்தோடுமே தேடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் என்றைக்கும் அப்பா ஊறுகிற அந்த ஜீவ ஊற்று அது பெருக்கெடுத்து ஓடட்டும் புதிய அபிஷேகத்தினால ஒவ்வொரு பிள்ளைகள் நீங்க நிரப்புங்க ராஜா அமராஜா இயேசுவே அந்த பரலோக பாஷையை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கணும் அமராஜா நித்திய மகிழ்ச்சி ஒவ்வொரு மேலும் தங்கட்டும் சஞ்சலமும் தவிப்பும் ஏ சுவிநாமத்தில் விலகி போகக்கணும் குடும்பங்கள் ஒன்று சேரணும் கணவன் மனைவி பிரிவினைகள் அப்பா இனி இருக்கக்கூடாது பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரட்டும் திருமணத்துக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை ஆண்டவனில் கொடுக்கணும் அப்பா அமராஜா வெளிநாட்டுக்கு பிரயாணப்பட்டு அதற்காக பிரயாசப்படுகிற பிள்ளைகளுடைய பிரயாசத்துக்கு என் ஆண்டவர் பலனை கொடுத்து பிள்ளைகளை அப்பா நீ சாட்சியாய் நிறுத்துவீராக ராஜா என் தேவன் பிரயாணத்தில் இருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பேன் வெளி தேசத்திலிருந்து கேட்டுக் நான் ஜெபிக்கிறேன் அப்பா அமராஜா அநேக தங்கள் உறவுகளை விட்டு குடும்பங்களை விட்டு வெளி தேசங்களிலே சென்று தன் குடும்பத்திற்காக தன் பிள்ளைகளுக்காக அப்பா வேலை பார்க்கிறேன் அமராஜே சப்பா ஒடுக்கப்பட்டும் நொறுக்கப்பட்டும் இருக்கிற அநேக பெற்றோர்களையும் நான் பார்க்கிறேன் ஒவ்வொருவரும் என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும் புதிய பலத்தால் நிரப்பணும் அமராஜ நல்ல எஜமான்களை ஆண்டவர் நீர் அவர்களுக்கு கொடுக்கணும் அப்பா அமராஜப்பா தன் குடும்பங்களை எந்த நோக்கத்திற்காக அப்பா வெளிநாடுகளுக்கு சென்று வேலை பார்க்கிறார்கள் ஒவ்வொருடைய நோக்கத்தையும் என் ஆண்டவர் நீர் விருப்பத்தையும் நிறைவேற்றி அவர்களை மேன்மைப்படுத்தணும் சுவாமி சப்பா சமாதானத்தை நீர் கொடுக்கணும் அப்பா எல்லாவற்றிற்கும் மேலாக நீ சமாதானத்தை கொடுத்தார்கள் ஒவ்வொருவருக்கும் உடைய சமாதானத்தை கொடுங்க சுவாமி அமராஜப்பா உங்க கிருவை ஒவ்வொருவரையும் தாங்கட்டும் புதிய பலத்தால நிரப்புங்க விலவினங்கள் நீங்கி போகணும் வியாதிகள் மறைந்து போகணும் யேசுவின் நாமத்தினால் கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு போகணும் அப்பா அப்பா பிதாவே உம்முடைய நாம மகிமைப்படணும் ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும் சுவாமி எனக்கு அற்புதம் செய்தார் என்று சாட்சிகளை சொல்ல என் ஆவியானவர் நீர் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேலையை தொடுவீராக ராஜா பிள்ளைகளின் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றித்தாங்க அமராஜா உங்களோட நாமம் இன்னும் மகிமைப்படும் இன்னும் நாங்கள் உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்த அநேக சாட்சிகளை நீ எழுப்பி கொடுப்பீராக சுவாமி இந்த ஊழியத்துல இணைகிற இந்த ஊழியத்துல இணைந்து ஜெபிக்கிற இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்கிறேன் இந்த ஊழியத்தை தாங்குகிற ஒவ்வொருவரும் என் ஆண்டவர் பேர் பேரா ஆசீர்வதித்து அமராஜை சப்பா இன்னும் அவர்கள் பெருகவும் உயரவும் என் ஆண்டவர் உதவி செய்வீராக என்று சொல்லி கரங்களில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் அளவில்லாதவனுடைய கிருவையும் சமாதானமும் நித்திய மகிழ்ச்சியும் உடைய காரணியம் என்கிற கேடகத்தினால நீர் மூடிக்கொண்டு அமராஜை ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி உடைய கரங்களில் ஒப்புக்கொடுத்து நான் இது எங்களுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம் பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் கருத்து உங்களை ஆசிர்வதிப்பாராக யூ